வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி AMIZTHA ANNAM YouTube சேனலில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா குக்கர் காய் சாதம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாதியாக வெட்டி நல்லா சிறுசாக வெட்டிக்கலாம். அடுத்து தக்காளி எடுத்து சிறுசாக வெட்டிக்கலாம். உங்களுக்கு சிறுசாக வெட்டினா வதங்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம கேஸும் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கேரட் பீன்ஸ், கொஞ்சம் க்ரீன் பீஸ். இப்போது இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுப்பில் குக்கரை வச்சு ஆயில் போட்டு ஆயில் சூடான உடனே ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் யூஸ் பண்ணி நல்லா வதக்கிங்க. இங்கே பாருங்கள், ஆனியனும் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு சால்ட்டோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், ஆனியன் டொமேட்டோ நல்லா வதங்கி வந்துடுச்சு. அது கூட இஞ் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா அதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம்.
கேரட் பீன்ஸ் போட்டு நல்லா இந்த ரா ஸ்மெல், பச்சை ஸ்மெல் போடுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கூட க்ரீன் பீஸ் போட்டுக்கலாம். க்ரீன் பீஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண உடனே இப்போ நாங்கள் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். ஒன்று is to two அந்த கணக்கில் தான் நாங்கள் செய்கிறோம். இப்போ மசாலா போட்டுக்கலாம். Masala chilli powder, turmeric powder, biryani masala இது மூணும் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒன்று is to two, ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி உப்பு பார்த்துக்குங்க. கொஞ்சம் லெமன் போட்டுக்கலாம். ஏன்னா சிலர் கேர்டு ஆட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு இன்றைக்கி வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி சிம்பிளாக காய் சாதம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் செஞ்சோம். அதுக்கு கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கிட்டோம். இப்போ உப்பு பார்த்துக்கிட்டு அடுத்த அரிசியை போட்டுக்கலாம். பாஸ்மதி இல்லை, வீட்டில் இருக்கிற அரிசியை தான் ஊற வச்சு அரிசியை சேர்த்துக்கிட்டோம். அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். அப்புறம் குக்கர் மூடியை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் லைட்டாக, அதாவது ஆவி வந்த உடனே குக்கர் விசில் போட்டுக்கலாம். செக் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ விசில் வந்துருச்சு. நாங்கள் two two to three whistle நாங்கள் விடுவோம். நீங்கள் எப்படி ஊற வச்சுருக்கீங்களோ அரிசி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த பிரியாணி லைக் வெஜிடபிள் காய் சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AMIZTHA ANNAM YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. Thank you friends, support பண்ணுங்கள். பாய்.